Hello everyone, welcome to Prami Kitchen. வாழைக்காயை வச்சு சாதத்துக்கும் டிஃபன் ஐட்டத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 2 வாழைக்காயை தோல் சீவி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாமே இடிக்கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கணும். வானலியை அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடானதும் நம்ம தட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதும் அதோட இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வாழைக்காயை சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். காய் வேகிறதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஜாரில் 1 கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதோட மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்குள்ளே காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை ஊற்றிட்டு ஒரு சின்ன தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். புளி நல்லா கொதிச்சுட்டு இந்த தக்காளியும் மசிஞ்சு வரணும். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு தடவை இந்த கிரேவி செஞ்சிங்கன்னா அடிக்கடி நீங்கள் இந்த கிரேவி செய்வீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததும் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதோட கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவியில் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வாழைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.